நீங்கள் அழகாக இருக்கணும், உங்களுடைய ஃபேஸ் வந்து நல்ல க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளி மற்றும் முகப்பரு உங்களுடைய அழகை கெடுக்குதா? கவலையை விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போடக்கூடிய pigmentation removal tips மூலமாக உங்களை ஏழு நாட்களில் அழகாக மாற்றலாம். ஹலோ நண்பர்களே, yournatural YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா pigmentation. Pigmentation அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம சருமத்தில் நிறம் வந்து சமம் இல்லாமல் சில இடங்களில் கருமையாக இருக்கும், சில இடங்களில் வந்து வெண்மையாக இருக்கும். இதை சரி செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சருமத்துடைய நிறத்தை தீர்மானிக்கிறது மெலனின் என்ற ஒரு நிறமை பொருள். இந்த மெலனினுடைய அளவு அதிகமாகும்போது தோலில் வந்து கரும்புள்ளிகள் உருவாகும் அல்லது தடயங்கள் வந்து ஏற்படும். அதே இது மெலனினுடைய அளவு குறையும் போது தோலில் வந்து வெண்மையான புள்ளிகள் உருவாகும். நம்ம இல்லைன்னா நம்மளோட தோலில் வந்து நிறமின்மை ஏற்படும். இந்த மெலனினை சரி செய்வதற்கு முன்னாடி எதனால் அந்த மெலனினுடைய அளவு கூடுது குறையுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. சூரிய ஒளிக்கதிர்களில் இருக்கக்கூடிய யூவிஏ, யூவிபி இந்த ரெண்டு கதிருமே நம்ம தோலுடைய ஆழ்பகுதி வரையும் சென்று மெலனினுடைய உற்பத்தியை வந்து அதிகமாக்குது. இதனால தான் நம்மளோட உடம்புல மூடப்பட்ட பகுதிக்கும் வெளியே தெரியக்கூடிய பகுதிக்கும் நிறம் மாற்றம் ஏற்படுது. எனவே இந்த சூரிய ஒளிக்கதிரிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது நம்மளோட அழகை பாதுகாக்கிறதுக்கு சமம். pigmentation உருவாகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா ஹார்மோன்களுடைய சமநிலை குறைவு. இந்த ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நிறைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ரசாயன சுரப்பி தான். அதிகமான மெடிசன்ஸ் எடுக்கும்போது நம்மளுடைய உடம்புல உள்ள ஹார்மோன் வந்து மாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் தோலில் இருக்கக்கூடிய லெபனின் உற்பத்தி வந்து அதிகமாகுது. நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய முகப்பரு சில நாட்கள் கழித்து அது வந்து கரும்புள்ளியாக மாறுது. இது வந்து நம்மளோட அழகை கெடுக்கும். எனவே இந்த கரும்புள்ளியையும் சரி முகப்பருவையும் சரி நம்ம முழுமையாக குணப்படுத்துறது மூலமாக நம்மளோட ஃபேஸை நல்ல இளமையாகவும் நல்ல க்ளோவாகவும் வச்சுக்க முடியும். நாம் வயது ஆக ஆக நம்மளோட தோல் வந்து சுருங்குறது வந்து இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் நீங்கள் சில பேரை பார்த்தீங்கன்னா அவங்க வயசானாலும் நல்லா அழகாகவும் இளமையாகவும் இருப்பாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா நம்மளோட தோலில் இருக்கக்கூடிய கொல்லஜன். இந்த கொல்லஜனுடைய அளவை வந்து அதிகமாக்குறது மூலமாக நம்மளோட ஃபேஸை வந்து இளமையாகவும் நல்ல பொலிவுடன் வச்சுக்க முடியும்.
இதுவரையும் பிக்மெண்டேஷன் உருவாகக்கூடிய காரணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பிக்மெண்டேஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய அழகை அதிகரிக்கிறது அப்படிங்கிறத வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம். முதல்ல சூரிய ஒளிக்கதிர்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு சன்ஸ்கிரீன் பயன்படுத்தலாம். இந்த சன்ஸ்கிரீன் பயன்படுத்துறது மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லெபனாடு உற்பத்தியை குறைச்சி நம்ம இளமையாக வைக்கக்கூடிய கொல்லஜனுடைய உற்பத்தியை அதிகரிக்க முடியும். ரெண்டாவது, சீரம் பயன்படுத்துறது மூலமாக நம்மளோட ஃபேஸை நல்ல க்ளோவாகவும் அழகாகவும் மாற்ற முடியும். நம்ம சீரம் ஏன் பயன்படுத்தணும், இந்த சீரம் பயன்படுத்துவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எந்தெந்த ஸ்கின்னுக்கு என்னென்ன சீரம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றின முழுமையான வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துருக்குறோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்கக்கூடியவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாம் என்ன தான் சன்ஸ்க்ரீனு சீரம்லாம் பயன்படுத்தினாலும் நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளோட ஃபேஸ் இளமையாகவும் நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் வரையும் தண்ணி வந்து குடிக்கணும். இந்த தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது மூலமாக நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய கொல்லஜனோட உற்பத்தி அதிகமாகி நம்முடைய ஃபேஸ் நல்ல க்ளோவாகவும் நல்ல இளமையாகவும் தெரியும். அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த பழங்கள், பச்சை காய்கறிகளை அதிகமாக சாப்பிடும் பொழுது நம்மளோட இளமை அப்படி தக்க வைக்கப்படுது. ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நே மணி நேரம் உறங்குறது மூலமாக நம்மளோட உடம்பு நல்ல ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் இருக்கும். நாம் மேலே குறிப்பிட்ட சில ப்ராடக்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். வாங்கக்கூடியவங்க வாங்கி பயன்பெறுங்க. உங்களுடைய அழகான தோற்றத்திற்கும் ஆரோக்கியமான வாழ்விற்கும் தேவையான டிப்ஸை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.